ஹலோ யூஎஸ், நம்ம miss, welcome to Vijay Talks and welcome to another video. நேற்று ஒரு ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து தளபதி அவர்களுக்கு வந்து அரசியல் அறிவு தேவை, அவர் இன்னும் அதை வளர்த்துக்கணும், வளர்த்துக்கிட்டு தமிழ்நாடு அரசியலுக்குள்ளே வரணும் அப்படின்ற மாதிரி சில கருத்துக்களை தன்னுடைய ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. இதை மட்டும் தான் சொல்லியிருக்காங்க, எனக்கு நிறையா சொல்லியிருக்காரு. பட் இன்னைக்கு டாப்பிக்கு நம்ம இதை பற்றி மட்டும் தான் பேச போகிறோம். எதுனா அரசியல் அறிவை தளபதி அவர்கள் வளர்த்துக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது தனக்கு அரசியல் அறிவு தேவைன்னு சொல்லிட்டு ஆக்ஸ்போர்டு ஓடி போய் படித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. தமிழ்நாட்டோடைய அன்றாடங்காட்சி மக்களுடைய வாழ்க்கையை பார்த்து அரசியல் படித்தவர் தான் தளபதி அப்படின்ற புரிதலே இல்லாமல் அரசியல் அறிவு ரஜ தளபதிக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி அந்த அவர் சொன்ன அந்த விஷயத்துக்கு தளபதிக்கு எந்த அளவுக்கு அரசியல் புரிதல் இருக்குது அப்படின்றத அந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். முக்கியமாக இப்போ அண்ணாமலை சொன்ன மாதிரி தளபதி அவர்களுக்கு அரசியல் அறிவு தேவையா அப்படின்றது தான் இங்கே வந்து அவருடைய பாயிண்டில் வந்து எடுத்து வைக்கிற பாயிண்ட். அரசியல் அறிவு இல்லாதவங்க தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருந்திருக்காங்க அப்படின்றதுக்கு பிஜேபி தான் ஒரு முக்கியமான உதாரணமாக நம்ம சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா மதவாதம் அப்படின்ற ஒரு சக்தி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஊடுருவவே முடியாது அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அதை திருப்பி திருப்பி அதை தான் நாங்கள் செய்வோம், அதை மட்டும்தான் செய்வோம், அதை செஞ்சு தான் நாங்கள் அரசியல் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வருவோம், அதை வைத்து தான் நாங்கள் கால் ஊன்றுவோம்னு சொல்லிட்டு நொண்டிக்கால க கைக்கு இது சப்போர்ட்டாக வச்சுக்கிட்டு நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொல்லிட்டு தெரிகிற அண்ணாமலையுடைய அரசியல் அறிவு எந்த லட்சணத்தில் இருக்குது அப்படின்றது இவர் ஆக்ஸ்போர்டு போய் படிச்சுட்டு வந்ததுலேருந்தே தெரியுது. ஏன்னா ஆக்ஸ்போர்டில் போய் படிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம்னு கேட்ரிங் மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தார் ஒழிய ஒரு கட்சியை எப்படி கலக்கத்துக்கு உண்டாக்குவது அப்படின்ற விஷயத்தை பற்றி பிஜேபி ஒரு நாளும் சிந்திச்சது கிடையாது, அதற்கான தகுதியும் கிடையாது. பட் ரெண்டே ஸ்பீச், ஒரே ஒரு மணி நேரம், மிஞ்சி போனால் அந்த ஒரு மணி நேரம் கூட கம்ப்ளீட்டாக முடிக்கல. இந்த ரெண்டு ஸ்பீச்சில் ஒட்டுமொத்த தமிழக அரசியலையும் புரட்டி போட்டு இன்றைக்கி தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க பல வருடமாக ஆட்சியில் இருந்த ஒவ்வொரு கட்சிகளும். அதை செஞ்சது யாருன்னு கேட்டிங்கன்னா அண்ணாமலை சொன்ன இந்த அரசியல் அறிவு இல்லாத தளபதி அவர்கள் தான். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுடைய மக்களுக்கு நாங்கள் நல்லது செய்ய தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு திராவிடம் திராவிடத்தை கொண்டாடுற தெலுங்கர்களாக இருக்கட்டும், இல்லை மலையாள தேசத்தை கொண்டாடுற மலையாளியாக இருக்கட்டும், கன்னடத்தை கொண்டாடுற கன்னடராக இருக்கட்டும், இவங்க சொல்லலாம், இவங்க சொல்லி ஆட்சி அமைச்சிருக்காங்க, அது பிரச்சனையே கிடையாது. கலைஞர் தெலுங்கர், எம்ஜிஆர் மலையாளி, ஜெயலலிதா அம்மா கர்நாடகா, இவங்க வந்து நாங்கள் வந்து மா உங்களுக்கானவங்க, நாங்கள் தமிழ் மக்களுக்கானவங்க, நாங்கள் எல்லாத்துக்கும் சமமானவங்கன்னு சொல்லி இவங்க மக்களை முட்டாளாக ஏமாற்றி ஆட்சி அமைச்சு இத்தனை வருஷமாக ஆண்டுகிட்டு இருக்காங்க. அது தவறு கிடையாது. ஆனால் தமிழர்களுக்குள்ளேயே இருந்து தமிழராக தன்னை காமிச்சிட்டு தன்னை தமிழர்னு உணர்ந்துட்டு அதற்கப்புறமா நான் உங்களுக்காக தான் இருக்கோம், நாங்கள் உங்களுக்காக தான் வந்து இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சில முகங்களை இன்னைக்கு வெளியில் கொண்டு வந்து தோல் உரிச்சு போட்டு அவங்க இவங்க தான், இவங்க இதுக்காக தான் இது பண்ணுறாங்க அப்படின்றத புரிய வச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா தளபதி அவர்கள் தான். அப்படி ஒரு சிலர் கட்சியில் தான் திமுகவுடைய ஏ டீமாவும் பி டீமாவும் செயல்பட்டு கொண்டிருக்கிற, அது நாம் தமிழராக இருக்கட்டும், இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியாக இருக்கட்டும். உண்மையை சொல்ல போனால் இவங்க ரெண்டு பேருமே தமிழர்கள், ஓகேங்களா? திருமாவளவனாக இருக்கட்டும், சைமனாக இருக்கட்டும், த சாரி சீமானாக இருக்கட்டும், தமிழர்கள். ஒரு தமிழர், அதுவும் நல்ல ஸ்ட்ராங்கான தலைவர் வரும்போது, உருவாகி வரும்போது அவருக்கு கைகோத்து நின்று இவர்கள் உண்மையாலுமே திராவிடத்தை எதிர்க்கணும்னு நினச்சாவோ, இல்லை கூட்டாட்சி முறை வேணும்னு நினச்சாலோ, இல்லை பவரில் சம உரிமை வேணும்னு நினச்சாலோ, இவங்க தளபதி கூட கைகோத்து நிற்கிறத விட்டுவிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது இன்றைக்கி தமிழ்நாடு அரசியலில் இருக்க எல்லாருமே உற்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது என்ன நடக்குதுன்னு மக்களுக்கும் தெரியுது, புரியுதுங்களா? ஸோ தளபதி அவர்கள் மிக அழகாக காய் நகர்த்திட்டு வர்றாரு. ஒருவேளை சீமான் அவர்களே தளபதி அவர்கள் விமர்சனம் பண்ணலை, ஆனால் சீமானா வாலண்டியராக வந்து மாட்டிட்டாப்புல. அதற்கு என்ன காரணம்? அப்போ அந்த இடத்துல தான் கேள்வி வருது. இவ்வளோ நாளாக நீ வந்து ஏதாவது யாரை எதிர்த்துக்கிட்டு இருந்தியோ அந்த கூட்டத்துக்கிட்ட கை கோக்க போகிற, அந்த கூட்டத்தில் ஒருத்தராக இருக்க ரஜினிகாந்த் கூட போய் அவருடைய சப்போர்ட் எடுத்து நோக்கி போகிற, ஆனால் தம்பி தம்பின்னு சொல்லிக்கிட்டு இருக்க விஜய் அவர்களுடைய கொள்கையை நீ குறை சொல்லிட்டு இங்கே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. உனக்கு கொள்கை முக்கியமா இல்லை உனக்கு அதிகாரம் முக்கியமா அப்படின்ற பாயிண்ட் தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. தமிழ்நாட்டில் நீ கொள்கையை வச்சு ஒரு கொடி கூட ஏற்ற முடியாதுன்றது இன்னைக்கு கூட்டணியில் இருக்க விடுதலை சிறுத்தை கட்சிக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா மதுரையில் கொடி ஏற்ற போகும்போது பர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. அப்போ நீ கொள்கையை வச்சு என்ன பண்ண போற? உன்னுடைய கொள்கையும் கோட்பாடையும் வச்சு ஒரு மயிரும் முடுங்க முடியாது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். உனக்கு நல்லது நடக்கணும், நமக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா அவங்க கையில் ஆட்சியும் அதிகாரமும் இருக்கணும். அப்போ தான் மக்களுக்கு அவங்க நினச்சதை செய்ய முடியும். அப்போ கூட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செய்ய முடியுமான்னு கேட்டால் முடியாது. அதுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. சென்ட்ரல்ல இருந்து ஃபண்டு வரணும், சென்ட்ரல்ல இருந்து ப்ரெஷர் இருக்குது, சென்ட்ரல்ல இருந்து சப்போர்ட் கிடைக்காது, சென்ட்ரல்ல இருந்து ஒத்துக்க மாட்டாங்கன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் அட்லீஸ்ட் எழுபது எண்பது பர்சன்டேஜ் அது தமிழ்நாட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்யக்கூடிய சப்போர்ட்டு வந்து அந்த அதிகாரம் வந்து நம்ம கையிலே இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த அதிகாரத்தை நோக்கி தான் இன்றைக்கி தளபதி அவர்கள் போயிட்டுருக்காரு. அந்த அதிகாரத்தை அடைய விடாமல் யார் தடுக்கிறது அப்படின்னு பார்த்தா, இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் தடுப்பாங்கன்னு பார்த்தா அது ஒன்று சீமானா இருப்பார், இன்னொன்று பார்த்தீங்கன்னா திருமாவளவனாக இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட இருக்கலாம். ஆனால் பாட்டாளி பாட்டாளி மக்கள் பிஎம்கேவோட கொள்கை கோட்பாடுன்னு பார்த்தீங்கன்னா வெற்றி கூட்டணி. அவங்களுடைய கொள்கை கோட்பாடு எப்பயுமே வெற்றி கூட்டணி. நாங்கள் வந்து எந்த கூட்டணி இருந்தாலும் அந்த கூட்டணி வந்து வெற்றி கூட்டணியாக இருக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் அவங்க இருப்பாங்க. ஆனால் பிஜேபியில் போய் சிக்கி சின்ன பின்னமாக போயிட்டாங்க. இனி அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்க வந்து ஒன்று இந்த பக்கம் டிஎம்கே பக்கம் போக மாட்டாங்க, இல்லைன்னா ஏடிஎம்கே பக்கம் போகணுன்னாலும் அந்த கூட்டணி வெற்றி கூட்டணி இருக்குமா இல்லையா அப்படின்ற பார்த்து தான் வந்து அவங்க செய்வாங்க. ஸோ இதெல்லாத்தையும் கணக்கு பண்ணுறாரு. ஸோ இந்த எல்லாத்தையும் கணக்கு பண்ணும்போது தளபதி அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா செங்கல் செங்கலாக பிரிக்கிறார். செங்கல் செங்கலாக தமிழ்நாடு அரசியலில் நீ என்ன வச்சுட்டு ஆடிக்கிட்டு இருக்க, நீ வச்சிருக்கிறது ஒரு கால்குலேஷன், கூட்டணி கால்குலேஷன். இந்த கட்சி இங்கே, இந்த கட்சி இங்கே, இந்த கட்சி இங்கே, அந்த கூட்டணி கால்குலேஷனை உடைக்கிறது தான் என்னுடைய அரசியலே முதல்ல அப்படின்றது தான் தளபதியோடைய பாயிண்ட். அதை சரியாக செஞ்சுக்கிட்டு இருக்கார், மிக சரியாக செய்கிறார். இவருக்கு போய் அரசியல் புரிதல் இல்லைன்னு சொல்றாருன்னா அண்ணாமலையோட ஆட்டுக்குட்டி, அண்ணாமலையோட மூளை ஆட்டுக்குட்டி அளவுக்கு தான், ஆட்டுக்குட்டி மண்டையில் இருக்க அளவுக்கு தான் இருக்குது அப்படின்றது ஆக்ஸ்போர்ட்ல போய் படிச்சுட்டு வந்தாலும் அப்படி தான் தெரியுது. புரியுதுங்களா? இது வரைக்கும் ஒரு புது கட்சி இதை வந்து தமிழக அரசியல் செய்ததே கிடையாது. ஒரு டிஎம்கேயோட கூட்டணியை வந்து ஏடிஎம்கே உடைச்சிருக்கு, ஏடிஎம்கே கூட்டணி வந்து டிஎம்கே உடைச்சிருக்கு. ஏன்னா இது ரெண்டுமே மேஜர் கட்சி. ஆனால் இந்த ரெண்டு கட்சியிலையும் எதிர்த்து புதுசாக வந்த ஒரு கட்சினி வந்து ஒரு கூட்டணி கட்சி உடைச்சுதான்னு கேட்டிங்கன்னா முடியல. விஜயகாந்த் அவர்களே வந்து கட்சி ஆரம்பித்து வரும்போது அவரால் கூட்டணி வந்து உடைச்சி எதுவும் பண்ண முடியல. அதனால தான் வேறு வழி இல்லாமல் அம்மா கிட்ட போய் சேர்ந்து எதிர்கட்சியை உட்கார்ந்தார். அதற்கப்புறமா கூட்டணி உடைச்சதா நினச்சிக்கிட்டு ஒரு சின்ன சின்ன அல்லு சில்லு கட்சியெல்லாம் சேர்ந்து மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஆரம்பித்து அதில் மொத்தமாக போட்டு தாக்கி அடித்தாங்க விஜயகாந்த். அந்த மாதிரி ஒரு கூட்டணியை வச்சு ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாது. ஒரு கூட்டணின்னு ஒன்று இருக்கணும்னா அது மிக ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது யாருக்கான கூட்டணியாக இருக்கணும், எப்படிப்பட்ட கூட்டணியாக இருக்கணுன்றது தான் தளபதி அவர்கள் அந்த ஒரு விஷயத்தை நோக்கி தான் போகிறாரே ஒழிய, அந்த கூட்டணி தன்னுடைய தலைமையில் இயங்குற மாதிரி தான் இருக்கணுமே ஒழிய அவங்களுடைய கண்ட்ரோலில் நான் இருக்க முடியாது அப்படின்றது தான் இங்கே தளபதியோட விஷயமே. ஒன்று, நீ இருந்தால் கூட்டணியில் இருந்தால் மக்களுக்கு நல்ல விஷயங்களை செய், செய்கிற மாதிரி அந்த கூட்டணி கூட சேரு. அப்படி இல்லையா தனியாக நின்று, தனியாக நின்று நாசமாக போய்க்க, நான் நாட்டை பார்த்துக்கிறேன் மக்களோட சேர்ந்து அப்படின்றது தான் இங்கே தளபதியோட கோட்பாடு. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்காத அண்ணாமலை போன்றவர்கள் இப்படி தான் சிறுபிள்ளைத்தனமா அறிவு இல்லை, அவருக்கு அரசியல் புரிதல் தேவை, அரசியல் அறிவு தேவை அப்படின்றது. அவருக்கு அரசியல் அறிவு தேவை அப்படின்ற சொல்கிற அண்ணாமலை வந்து எங்கேருந்து ஓடி வந்தீங்க? பிஜேபியோடைய கைகூலியாக இருந்து ஐஏஎஸ் பதவியை விட்டு விட்டு இங்கே வந்து நான் ஆட்டுக்குட்டி வச்சிருக்கேன், ஆட்டுக்குட்டி வளர்க்குறேன், ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்டில் நான் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சீமானை போன்று தான் அண்ணாமலையும் ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்டில் அரசியல் பண்ணுவார். ஆனால் ஆக்ஸ்போர்ட் போய் படிப்பார், இங்கே பார்த்தீங்கன்னா ஹை கிளாஸ் காரில் போவார், சூப்பராக வாழ்வார், எல்லாமே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மதிப்பில் இருக்க ரோலக்ஸ் வாட்ச் கட்டுவார், இதெல்லாம் அண்ணாமலை செய்வார். ஆனால் இதே ஒரு தளபதி அவர்கள் செஞ்சால் அதற்கு ஒரு கேள்வி, அதற்கு ஒரு அவர்கிட்ட வருமானம். ஆனால் அவர் வந்து கேள்வி கேட்க முடியாது, ஏன்னா அவர் தான் பணம் இருக்குது, கோடிக்கணக்கான பணம் இருக்குது, அதனால் அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த அரசியல் அறிவு இல்லைன்னு சொல்கிற பார், அதை தான் இங்கே ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதியிலேயே மிக தெளிவான, அறிவான, ஆத்மார்த்தமான, மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற ஒரே நோக்கோட அரசியல் செய்யக்கூடிய தளபதி த- தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மட்டும்தான் அப்படின்றத நான் அடித்து சொல்லுவேன்.
ஏன்னா தன்னுடைய எதிரி யார் அப்படின்றத வந்து மறைமுகமாக சொல்லாமல் இவங்க தான் என் எதிரி அப்படின்னு சொல்லி மூஞ்சியில் டைரெக்டாக அடிச்சுட்டு ஒரு அரசியல் பண்ணுறதுக்கு பாருங்க, அதுக்கெல்லாம் தனி கட்ஸ் வேணும். அதுக்கெல்லாம் எவருக்குமே கட்ஸ் கிடையாது. இப்போ அண்ணாமலை போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா டிஎம்கே எதுக்குறேன் அப்படின்வாங்க. ஆனால் இங்கே சைடில் போயிட்டு ராஜ்நாத் சிங்கை மீட் பண்ணுவாங்க, அதானியை மீட் பண்ணுவாங்க, இவர் போயிட்டு ஓடி போயிட்டு மோடியை மோடியை மீட் பண்ணிட்டு வருவார், எல்லாம் நடக்கும். புரியுதுங்களா? சரி, சிஎம் கூட மீட் பண்ணது வந்து ஏதோ அரசியல் ரீதியாக நீங்கள் தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சி மீட் பண்ணதை நினச்சிக்கலாம். ஆனால் மற்றவங்கள ஸோ அதனால் வந்து உங்களை மாதிரி கள்ளத்தனமான அரசியல் பண்ண தெரியாது. Direct and straight forward politics தான் தளபதி பண்ணுறாரு. அது எத்தனை பேருக்கு புரியும் புரியல அப்படின்றது தெரியல. ஆனால் புரியும், போக போக புரியும். இனிமே அரசியல் அறிவு இல்லைன்னு சொல்கிற அந்த வாய்க்கு இவரை பார்த்தாடா சொன்னோம் அப்படின்னு ஒரு கட்டத்தில் அவரே இவர் மாதிரி ஒரு அரசியல் பண்ணுறது ஒருத்தன் பிறந்து வரணும்னு சொல்கிற அளவுக்கு செஞ்சாலும் செ செய்வார், செஞ்சாலும் செய்வார், செய்வார். அது தமிழ்நாடு அரசியல் பார்க்க தான் போகுது. ஓகே கைஸ், ஸோ இதை பதிவு நான் ஆசைப்பட்டேன். அதான் இந்த வீடியோ. See you another video. Love you, take care, bye.